ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான பால் சுறா கருவாட்டு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மண் சட்டியில் ரீஃபண்ட் ஆயில், நல்லெண்ணெய் ரெண்டுமே போட்டுக்கிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து தக்காளி, நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய பால் சுறா கருவாட்டை அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அது சூப்பரான ஒரு ஸ்மெல்லு வரும். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, கெட்டிப்பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு பால் சுறா தொக்கு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதை நம்ம வந்து கஞ்சி கூட வச்சு சாப்பிட்லாம். சாதாரணமாக சுடு சாதத்து கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சாப்பாடு இழுத்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து நார்மலாக அந்த ஃப்ரெஷ் ஃபீடிங் பண்ணுறவங்க சாப்பிட்டாங்கன்னா இந்த கருவாடு சாப்பிடும்போது பால் ஊறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுமே நார்மலாக சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எங்கள் ஊர் சைடு சாயந்தரம் மழை பெஞ்சுங்க. ஸோ சூடாக நான் அந்த மழையோட மழையை ரசிச்சுக்கிட்டே காஃபி குடித்தேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி காஃபி குடிக்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.